மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்விலே நாம் முன்னேற முடியாமல் நம்மை எப்போதும் தோல்வியாளர்களாகவே சித்தரிக்கும் ஒரு மனப்பான்மை உலகிலே உண்டு. அதை நாம் முறியடித்தால் ஒழிய வாழ்விலே மகிழ்ச்சியாக நம்மால் இருக்க முடியாது. என்ன மனப்பான்மை என்று கேட்கின்றீர்களா? இதோ பேரறிஞர் ஷோப்பன்ஹாவர் அவர்கள் இப்படி அதை நமக்கு சுட்டி காட்டுகிறார். We seldom think of what we have, but we always think of what we lack. அதாவது என்னிடத்தில் என்ன இருக்கிறது என்பதை பற்றி நாம் அதிகம் சிந்திப்பதில்லை, என்னிடத்தில் என்ன இல்லை என்பதை பற்றியே நாம் சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். கல்லூரியிலே நான் படித்து கொண்டிருந்த காலத்தில் ஒரு கணித பேராசிரியர் ஒருவர் எங்களுக்கு மிக நண்பராக இருந்தார். நல்ல விதமாக பாடங்களை சொல்லித் தருவதோடு மனித வளர்ச்சியிலும் அவர் மிகவும் ஈடுபட்டு எங்களோடு எப்போதும் பேசி உற்சாகப்படுத்துவார். அவர் அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவார், every man is a beggar என்பார். எல்லா மனிதருமே ஒரு பிச்சைக்காரர்கள். அது என்ன, அது எப்படி எல்லா மனிதர்களும் ஒரு பிச்சைக்காரர்கள் என்று நாங்கள் கேட்டபோது அவர் சொன்ன விளக்கம் இதுதான். ஒவ்வொரு மனிதரும் தன்னிடத்தில் என்னெல்லாம் இருக்கிறது என்று அவன் சிந்தித்தால் அவன் தன்னை பற்றி மகிழ்ச்சி அடைவான். ஆனால் நம்முடைய சிந்தனைகள் எப்போதுமே எனக்கு என்ன இல்லை என்பதை பற்றி மட்டுமே எப்போதும் தேர்ந்தெடுத்து சிந்திக்கின்ற ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். எனக்கு நிறைய வசதிகள் இருக்கலாம், பொருள் இருக்கலாம், வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் ஒன்று அன்று ஏதோ இல்லாதது நினைத்து இது இல்லையே இது இல்லையே என்று அதை பற்றியே சிந்திப்பதனால் இருப்பது அனைத்தையும் நாம் பயன்படுத்தாமலும் இருப்பது அனைத்தினால் மகிழ்ச்சி கொள்ளாமலும் நம் வாழ்க்கையை அழித்து கொள்கிறோம். அதனால்தான் every man is a beggar என்று அவர் குறிப்பிட்டதாக விளக்கம் சொன்னார். நண்பர்களே பாருங்கள், ஷோப்பன்ஹவுசர் கூறுகிறார், என்னிடத்தில் என்ன இருக்கிறது என்பதை பற்றி நான் அதிகம் சிந்திப்பதில்லை. அதுதான் நம்முடைய பிரச்சனை. என்னிடத்திலே ஆற்றல் இருக்கிறது, திறமை இருக்கிறது, வசதி இருக்கிறது, எனக்கு நண்பர்கள் இருக்கிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் நினைக்காமல் என்னிடத்திலே என்ன இல்லை, என்னிடத்திலே பொருள் இல்லை, அல்லது அந்த குறிப்பிட்ட திறமை எனக்கு இல்லை என்று சொல்லி இல்லாததை பற்றி நினைத்து நினைத்து வருந்தியே நம்மையே நாம் பிச்சைக்காரர்கள் ஆக்கிக் கொள்கின்றோம். மகிழ்ச்சியை நாம் இழந்து விடுகிறோம். நண்பர்களே, இந்த ஷோப்பன்ஹவுசர் கூறுவது போல நம்மிடத்தில் என்ன இருக்கிறது என்பதை பற்றி சிந்தித்து மகிழ்ச்சி அடைவோமா? உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள்.